Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் பன்னிரெண்டு வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அமெரிக்க இயற்பியலாளரும் வானியலாளருமான சாரா பிரான்சிசு வைட்டிங் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி இத்தாலிய கவிஞரும் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவருமான ஏயுஜெனியோ மொன்டாலே மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி அமெரி அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற நார்மன் எர்னஸ்ட் போர்லாக் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி லூனா டூ விண்கலத்தை சோவியத் ஒன்றியம் ஏவியது. சந்திரனை அடைந்த முதலாவது விண்கலம் இதுதான். தெற்கு தெற்கு ஒன் ஒத்துழைப்பு ஐக்கிய நாடுகள் தினம் செப்டம்பர் பன்னிரெண்டு. தெற்கு தெற்கு ஒத்துழைப்பு ஐக்கிய நாடுகள் தினம் செப்டம்பர் பன்னிரெண்டு. நிதி, உணவுப் பொருட்கள், வெப்பநிலை மாற்றம் ஆகியவற்றால் உலக அளவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் வளரும் நாடுகள் மத்தியில் அதிக ஒத்துழைப்பை ஏற்படுத்துகின்றன. தெற்கு தெற்கு வியாபாரம், முதலீடு போன்றவை உயர்ந்துள்ளன. இத்தினம் வளரும் நாடுகளுக்கிடையிலான தொழில்நுட்ப ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் தென் அரைக்கோளத்தில் உள்ள நாடுகளுக்கு பல்வேறு சோ சேவைகளை வழங்குவதற்கான ஐநாவின் முயற்சிகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் கடைபிடிக்கப்படுகிறது. டிசம்பர் பத்தொம்போதாம் அன் பத்தொம்போது அன்று கொண்டாடப்பட்ட இத்தினம் ஐநாவால் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மாற்றப்பட்டது. செப்டம்பர் பன்னிரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் சி வை தாமோதரம் பிள்ளை. தமிழ் பதிப்புத்துறையின் முன்னோடி சி வை தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி இலங்கையில் பிறந்தார். பண்டைய சங்கத்தமிழ் நூல்கள் செல்லரித்து அழிந்து போகாது தனது அரிய தேடல்கள் மூலம் அவற்றை மீட்டெடுத்து காத்து ஒப்பிட்டு பரிசோதித்து அச்சிட்டு வாழ வைத்த முதல்வர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு அரசு ராவ் பகதூர் என்ற பட்டத்தை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி சென்னையில் தாமோதரம் பிள்ளை மறைந்தார். செப்டம்பர் பன்னிரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் ஐரின் ஜோலியட் கியூரி. செயற்கை கதிரியக்கத்தை உருவாக்கிய பிரான்ஸ் அறிவியலாளரான ஐரின் ஜோலியட் கியூரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி பாரிஸில் பிறந்தார். இவரும் இவரது கணவர் ஃப்ரெடரிக் ஜோலியட் கியூரியுடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வேதியியலுக்கான நோபல் பரிசினை வென்றனர். இதன் மூலம் இன்று வரை ஒரு குடும்பத்திலிருந்து மிக கூடுதலான நோபல் பரிசை வென்ற பெருமை இவர்களது குடும்பத்திற்கு கிடைத்தது. ஐரின் ஜோலியட் கியூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பதினேழாம் தேதி பாரிஸில் மறைந்தார்.
செப்டம்பர் பன்னிரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் வைகை புயல் வடிவேலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தமிழ் திரைப்பட நடிகர் வடிவேலு பிறந்தார். மதுரையைச் சேர்ந்த இவர் மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர் ஆவார். இவரின் அசத்தலான நகைச்சுவை கலந்த நடிப்பு திறமையால் வைகை புயல் என்னும் பட்டப்பெயரால் அறியப்படுகிறார். பல்வேறு விதமான கதாபாத்திரங்களில் நடித்த இவர் தமிழ்நாடு அரசின் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதினை ஐந்து முறை பெற்றுள்ளார். நன்றி, வாழ்க வளமுடன்.